தர்மத்தை நிலைநாட்ட ஸ்ரீராமன் வில்லேந்தி போராடின மாதிரி தான் இந்த வில்லு தர்மத்தை குறியீடாக கருதப்படுதுங்க. தனுசு ராசிக்காரங்களும் அப்படிதான் தர்மத்துக்காக போராடக்கூடியவங்களா இருப்பாங்க. தனுசு ராசியோட உருவமே பாதி குதிரையும் பாதி மனிதனுமா இருக்கக்கூடிய வில்லேந்திருக்கக்கூடிய குதிரை வீரன். இந்த ராசியோட உருவம் பார்த்தீங்கன்னா பாதி மிருகமாகவும் பாதி மனிதனாகவும் தான் காட்டப்பட்டிருக்கிறதால இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே மிருக குணத்திலிருந்து விடுபட்டு மனித தன்மையை வளர்த்துக்கிறதுல தான் அதிக ஆர்வம் காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்குமே தன்னோட குறைகளை திருத்திக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. அதுக்கு தயாராகவும் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எதை பற்றியும் இவங்க பொறுத்த வரைக்குமே கவலைப்பட மாட்டாங்க. இந்த ராசியோட உருவம் வில்லேந்து குறி பார்க்குற மாதிரி தான் இந்த ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு லட்சியத்தை நீங்கள் குறிக்கோளாக வச்சு நீங்கள் நடக்கிறப்ப நீங்கள் என்ன நினைச்சாலும் நடக்குங்க. ஏன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு பகவான் வேற. அதனால மன ஒருமைப்பாடுன்னு ஒன்று இருந்துட்டாலே போதுங்க, இந்த வில் வீரர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது நடக்கும். இயற்கையாகவே மன ஒருமைப்பாடு கொண்டிருக்கக்கூடியவங்க, உள்ளுணர்வு அதிகமாக கொண்டிருக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் தாங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் வெற்றி பெற இருக்குதா, இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே தனுசு ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே நீங்கள் நீங்கள் என்ன தான் கடுமையான உழைப்பை நீங்கள் கொடுத்திருந்தாலும் சரி, ஆனால் பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நேரம் போல் ஒரு நேரம் உங்களால் செயல்பட்டிருக்க முடியாது. ஒரு ரெண்டு வாரம் தொழில் நல்லபடியாக அமைஞ்சிருந்தா இன்னும் ரெண்டு வாரம் மந்தமாக தான் இருந்திருக்குன்னு சொல்லலாங்க. வருமானங்கிறது சரியாக அமையாமல் குடும்ப வாழ்க்கையில் அதனாலே நிறைய பாதிப்புகளை உணர்ந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைகள் வழியில தான் நிறைய பாதிப்பை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. பணம் எல்லாமே விரயமாகக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்குன்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல மாற்றம் காத்திருக்குது. போராடியாவது நீங்கள் வெற்றி பெறுவீங்கன்னு சொல்லலாங்க. எடுக்கக்கூடிய காரியங்களை வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த நேரத்தில் ஏற்பட்டிருக்குது. இந்த நேரத்தில் குலதெய்வ அனுகிரகமும் கூடவே இருந்துட்டா நீங்கள் எதை செஞ்சாலும் உங்களுக்கு இந்த நேரம் சாதகமாக முடியும்னு சொல்லலாங்க. அதனால குலதெய்வ வழிபாட்டு இந்த நேரம் மறக்காம செய்ய பாருங்க, நல்ல மாற்றம் காத்திருக்குது. அதே மாதிரி இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த நேரம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. இந்த நேரம் பெரியவங்களுடைய சொல் பேச்சு கேட்டு கேட்டு நடக்கிறதுமே ஒரு வகையில நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்து நீங்க உருவாக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்கறத விட இந்த நேரம் குடும்ப உறுப்பினர்கள் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய மூத்தவங்க கிட்ட நீங்க கேட்டு பாருங்க, கண்டிப்பா நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தனுசு ராசியில ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. ஆனா எதிர்பாலின வகையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. இந்த நேரம் மூன்றாம் நபரை குடும்ப வாழ்க்கையில நீங்க அனுமதிச்சிங்கன்னா இல்லற வாழ்க்கை நல்லா இருக்காது. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. அதே மாதிரி நண்பர்கள் இந்த நேரம் உண்டு தான். ஆனா இந்த நேரம் நண்பர்களா இருந்தாலும் சரி கொஞ்சம் எதிரியா மாறக்கூடிய நேரம். அதனால கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துக்கங்க. எப்பயுமே இந்த நேரம் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோட நீங்க செயல்பட்டுக்கிறது நல்லது.
தொழில் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லைங்க. நல்ல மாற்றம் தான். இது வரைக்குமே மனக்கசப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்தவங்களுக்கு கூட ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது குடும்ப நிலையில உங்க மனசறிஞ்சு செயல்பட போறாங்க. அதனால நல்ல மாற்றம் உண்டு. உடல் நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்க கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே பெரும்பாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த கால் வலி, நரம்பு வலி மாதிரியான பிரச்சனை பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இனி உங்களுக்கு அந்த பாதிப்பு இல்லை. ஒரு மெல்ல நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்திலேயே நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமாக நல்ல சிந்தனை இந்த நேரம் நீங்கள் வளர்க்க பாருங்க. ஏன்னா இந்த நேரம் நீங்கள் என்ன நினைச்சாலும் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால நீங்கள் நல்ல சிந்தனைகளை அதிகப்படுத்த பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் திறமையை வெளிப்படுத்த தயங்காதீங்க. திறமைக்கேற்ற பலன் கிடைக்கக்கூடிய நேரமாக அமையுது. அதே மாதிரி கோடி ரூபாய் கொட்டி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, சட்டத்துக்கு எதிராக நீங்கள் இந்த நேரம் எந்த விஷயத்தையும் செய்ய வேண்டாம். இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் நேர்மை தான். குரு பகவானுடைய அருள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் எந்த ஒரு முயற்சி கொடுத்தாலும் கொஞ்சம் கூடுதலாக இன்னும் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பகை ருணரோக ஸ்தானத்துல இருந்த குரு நேர் ஏழாம் இடம் செல்லக்கூடிய மிதுனத்துல வந்து உங்க ராசியை பார்க்குறாரு. எப்பவுமே ராசிநாதன் பார்வை ராசியில இருந்தா மற்ற கிரகங்கள் வரப்ப சிரமப்படாம ஒரு வாய்ப்பு இருக்காதுன்னு சொல்லலாங்க. குரு ராசியை பார்க்கறதால இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். ஆனால் எச்சரிக்கை உணர்வு கொஞ்சம் தேவைப்படும். ஆறுல புதன் சூரியன் இணைஞ்சு யோகா நிலையில் இருக்கிறதால நீங்க கவலையப்பட வேண்டாம். எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே தொட்ட காரியம் எல்லாமே நடக்கும். தொழில் ரீதியாக, குடும்ப நிலையில, ஒரு வியாபார ரீதியாக நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு தாங்க இருக்குதுங்க. இந்த நேரம் சோம்பலை மட்டும் விட பாருங்க. ஏதோ அப்புறம் பார்த்துக்கலாங்கிற அந்த சிந்தனையை தவிர்க்க பாருங்க. நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த நேரம் தாராளமாக செய்யலாம். கண்டிப்பாக நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம் தான். எந்த காரியத்தை செஞ்சாலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நேரம் உண்டாகி இருக்குது. பொருளாதார நிலையில எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் நல்ல முறையில் நடக்குங்க. எந்த விஷயத்தை ஏற்படுத்திக்கிட்டாலுமே ஒரு நல்ல முறையில் ஒரு தொழில் இயங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய திட்டங்களை இந்த நேரத்தை நீங்கள் செயல்படுத்தலாம். உங்கள் சிந்தனையில் இந்த நேரம் நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ அதை நீங்கள் தாராளமாக செயல்படுத்தலாம். நல்ல மாற்றம் உண்டாகும். அதுலையுமே இந்த அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் நிறைய பொறுப்பு காத்திருக்குது. கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் விழிப்புணர்ச்சியோடு செயல்பட்டீங்கன்னா மிகப்பெரிய பதவி யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் ஏழாம், அதாவது குரு ஏழாம் இடத்துல தனிச்சு நிற்கிறார். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே குடும்ப பிரச்சனைங்கிறது கொஞ்சம் இருக்க தான் செய்யும். கவனமாக இல்லைன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் இந்த நேரம் மனவருத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது முன்ன சொன்ன மாதிரி தான் இந்த நேரத்தில் நட்பு நட்பான விஷயமா இருக்கட்டும், சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில் மற்றவங்கள அனுமதிக்காதீங்க. ஒரு ஜாக்கிரதையான உணர்வோடு இந்த நேரம் இருக்கிறது நல்லதுங்க. தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தால் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கூட்டாளிகளோட ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்காது. அதனால இந்த நேரம் கொஞ்சம் எதையுமே எச்சரிக்கையாக செயல்பட பாருங்க. பேச்சுவார்த்தையிலும் கவனமாக இருந்துக்கோங்க. பயணங்கள் இந்த நேரம் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. பயணத்தால் நன்மை உண்டுன்னு பார்த்தீங்கன்னா உண்டு தான். ஆனால் இரவு நேர பயணங்களை தவிர்க்க பாருங்க. அதிகப்படியாக வாகன பயணத்தை நீங்கள் இந்த நேரம் ஏற்படுத்த வேண்டாம்.
உறவினர் இந்த நேரம் உங்களுக்கு இயல்பாகவே மனக்குழப்பத்தை ஏற்படுத்த தான் செய்வாங்க. அவங்கள எல்லாமே புறந்தள்ளுங்க, அவங்கள எல்லாமே விட்டு தள்ளுங்க. இந்த நேரம் நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஒரு நிலையான இலக்கை நோக்கி நீங்கள் பயணிக்கப்படுறப்ப கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த வியாழக்கிழமை ஆனால் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய பாருங்க. இதனால குழப்பங்கிறது நீங்கி நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே சாதகமான பலனை தரக்கூடிய அமைப்பாக தான் இந்த நேரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. கடந்த சில காலமாகவே நீங்கள் என்னதான் முயற்சி செஞ்சாலும் பெரிய அளவில் எந்தவித மாற்றமும் இல்லைன்னு கவலைப்பட்டவங்களுக்கு கூட மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே ஏதாவது ஒரு கஷ்டம், மன உளைச்சல் சந்திச்சுட்டு வந்தவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய வலிகள் எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி இறைவனுடைய அருளாலேயே ஒரு பெரிய மாற்றம் என்னன்னா ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், இடமாற்றம் மாதிரியான விஷயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சொத்து பத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. கணவன் மனைவிக்கிடையே பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. அதே மாதிரி இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்கள் மன ரீதியாக நீங்கள் சந்தித்த பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவாங்க, நண்பர்கள் கூட இந்த நேரம் எதிரியாக மாறுவாங்க. இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. புதுசாக தொழில், புதுசாக வாகனம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு பொறுத்த வரைக்குமே எந்த பாதிப்புமே இல்லை. குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு கூட விரைவிலேயே நல்ல செய்தி காத்திருக்குது. பெரும்பாலுமே உடல்நல கோளாறு பெரும்பாலும் ஏற்பட்டிருந்தவங்களுக்கு கூட இந்த நேரம் உடல் நலத்துல நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. மனசுல இருந்த குழப்பம், பயங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல் இருந்துட்டு வந்த பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைன்னு சொல்லலாம். ஆனால் உறவு விஷயத்துல கவனமா இருந்துக்கங்க. தாய் தகப்பனோட உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களாக இருந்தால் இந்த நேரம் உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய நேரம் தான். நீங்கள் எந்த விஷயத்தை ஏற்படுத்தினாலுமே உங்களுக்கு சாதகமான பலன் தரும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த நேரம். நீங்கள் தொழில் வியாபாரத்தில் ஆர்வத்தோட ஒரு அர்ப்பணிப்புணர்வோடு செஞ்சீங்கன்னா, செயல்பட்டீங்கன்னா போதுங்க. இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். மிகப்பெரிய சாதகமான பலனை பெறக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த தாய் வழி சார்ந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க தனுசு ராசிக்காரங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. அதே மாதிரி இந்த நேரம் ரொம்ப முக்கியமாக இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு சிவபெருமான் வழிபாட்டை நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. இது மகத்தான நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் கடுமையான உழைப்பு கொடுக்க இருக்கிறீங்க. அதனால பண வருமானம் சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் அதை முறையாக செலவு பண்ண பாருங்க. அதாவது குடும்பத்தில் தேவை என்னவோ அதை முதல்ல நீங்கள் நிறைவேற்றுறது இந்த நேரம் நல்லது. மற்றபடி கடன் பெறக்கூடிய முயற்சி இந்த நேரம் நீங்கள் தவிர்க்கிறது நல்லதுங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் அறிவுத்திறம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதால நிறைய மாற்றத்தை வீட்டில் ஏற்படுத்த போறீங்க. நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய எந்த விஷயமும் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. வாகன யோகம் உண்டு. இந்த நேரம் நல்ல மாற்றம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாங்க. மனசு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் ஒரு ஆன்மீக எண்ணத்தில் அதிக ஈடுபாடு இருக்கும். நீங்கள் இந்த நேரத்தில் ஆன்மீக செயல்பாடு செஞ்சுக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். வாழ்க்கை துணை இந்த நேரம் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு தருவாங்க. பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. சிக்கனமாக செயல்படுறது நல்லதுங்க. ரொம்ப முக்கியமாக இந்த நேரம் தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே இந்த நட்சத்திரக்காரங்கன்னு இல்லை, தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே சேமிப்பை நீங்கள் இந்த நேரம் ஏற்படுத்தி பாருங்க. சேமிக்க நீங்கள் தொடங்கினாவே சிக்கனங்கிறது தன்னால் வந்துடும். அதனால இந்த நேரம் சேமிக்கக்கூடிய முயற்சிகளை நீங்கள் செய்யறது நல்லது. அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய அனுகூலம் எல்லாமே உங்களுக்கு தாமதம் இல்லாமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பாக இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் குழந்தை பாக்கியம் தடைப்பட்டவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டுங்க. தொழில் வியாபாரத்தில் லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல மனிதர்കൂடிய ஒரு நட்பு கிடைக்கும். இதனால அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய ஆலோசனை உங்களை வழி நடத்துன்னு சொல்லலாம். சொத்து சேர்றது, அறிவு சம்மந்தப்பட்ட விஷயம், அதிர்ஷ்டம் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. தன வரவு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. புகழ், கௌரவம், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் கடன் பிரச்சனை தான் இந்த நேரம் உங்களுக்கு மனசு சங்கடம் ஏற்படுத்தும். புதுசாக கடன் வரதை நீங்கள் தவிர்த்துட்டு இந்த நேரம் கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். புதிய தொழில் தொடங்கணும்னு எடுக்கக்கூடிய முயற்சியுமே வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொருளாதார நிலையில நல்ல மாற்றம் தான். பண வரவு சிறப்பாக இருக்குது. லாபம் உண்டு. வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கும். புதுசாக வீடு பூமி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சந்தர்ப்பம் சாதகமாக அமைஞ்சிருக்குது. சகோதர வழியில மட்டும் கொஞ்சம் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை. மறக்காம குலதெய்வ வழிபாட்டை செஞ்சிருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் தான். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பாக்குறீங்க?